ஹை ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து ஒரு லைனிங் blouse cutting வந்து சோல்டர் லூஸ் இல்லாமல் கை கிட்ட ஆம்ஹோல் கிட்டலாம் சுருக்கம் இல்லாமல் எப்படி வந்து கட் பண்ணுறது, அதை எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்ட்டு தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டான அளவு வந்து எடுக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் blouse தான் வந்து எடுத்திருக்கேன். அளவுக்கு வழக்கம் போல் நம்ம வந்து அளவு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ப்ளவுஸை பேக் சைடு வந்து போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா அளவு கரெக்டாக எடுத்துருவாங்க, கட்டிங் வந்து பண்ணும்போது சில மிஸ்டேக் வரும். அதெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். ப்ளவுஸை இந்த மாதிரி டைரக்ஷனில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேக் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து லைட்டாக இந்த ப்ளவுஸ் வந்து இழுத்து பார்க்கணும். எனக்கு 14.5 வந்து பின் உயரம் வந்து இருக்குது. அதே 14.5 வச்சுட்டு பேக் நெக் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 9 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ஆம்ஹோல் உயரம் எடுக்க ப்ளவுஸை இந்த மாதிரி உங்கள் பக்கமாக இழுத்து வச்சுக்கோங்க. 14.5 கீழே வச்சுட்டு ஆம்ஹோல் உயரம் வந்து பார்க்கலாம். பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ இருக்குன்னா 6 இன்ச் வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து இருக்குது. இந்த ப்ளஸ் மாதிரி வரும்ல, அந்த இடத்துல ஆம்ஹோல் உயரம் வந்து பாருங்க. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு, இந்த கைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த தையல் வரும்ல, அந்த தையல் வளைவை இன்ச்சு பை இன்ச்சா ஒவ்வொரு இன்ச்சா நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வரோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்கு. ஆம்ஹோல் ரவுண்டு மட்டும் எப்பயுமே ஒரு டைமுக்கு 2-3 டைம் செக் பண்ணுங்க. அப்பதான் இதை கரெக்டான மெஷர்மெண்ட் எடுக்க முடியும். ஏன்னா சில பேர் இப்படி டேப் வச்சு இப்படி செக் பண்ணும்போது என்னன்னா இந்த இடத்துல ஒரு லூஸ் தூக்கி விட்டுருவாங்க. லைட்டாக டேப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கிட்டு வந்த மாதிரி வந்தது அப்படின்னா உங்களுக்கு 1/2 இன்ச் வரைக்கும் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து அதிகமாயிரும். அதனால எப்பயுமே இப்படி வச்சுட்டு ஒரு டைமுக்கு 2-3 டைம் இப்படி ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு இன்ச்சா இந்த ஃபிங்கர் நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த ஷோல்டரில் நேராக டேப்பை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 இன்ச் வரைக்குமே நமக்கு ஒரு ஸ்லாண்டிங்கான லைன் கிடைக்கும். 3 கிட்ட ஃபிங்கர் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 5 6 7 இதை அப்படியே நேராக வைக்கும்போது நமக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச் அப்படின்றது இந்த சைடு ப்ளஸ் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து வந்துடும். இதுதான் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு. ஆம்ஹோல் ரவுண்டு ரொம்ப கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்லீவு கிட்ட ஆம்ஹோல் கிட்ட முன் பக்கம் பின் பக்கம் இந்த சுருக்கம் வந்து இருக்காது. ஓகே, இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 8.5 எடுத்தாச்சு. அடுத்தது ஷோல்டர் எடுக்க ப்ளவுஸை இப்படி வச்சுக்கோங்க. நான் எப்படியெல்லாம் ப்ளவுஸை வச்சு அளவு எடுக்கிறேன் அப்படின்றது பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க. அடுத்தது ஷோல்டர் அப்படின்றது 2.5 வந்து இருக்கு. இப்போ ஸ்லீவ் லென்த் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 7.25 இன்ச் வந்து இருக்கு. ஆனால் 8 இன்ச் கேட்டாங்க, அதனால ஸ்லீவ் லென்த் வந்து 8 இன்ச் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இருக்கு, அது அப்படியே வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுகள் மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் பேக் சைடு வந்து டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு மெயின் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்ல வந்து இருக்கு. ஓகே, இப்போ இது காட்டன் மிக்ஸ்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இழுத்து நான் அயன் பண்ணியிருக்கேன். அப்படின்னு துணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே கோண கோணையாக கிராஸாக அந்த மாதிரி தான் இருக்குது. இதை நல்லா ஸ்கேல் வச்சுட்டு இந்த மாதிரி சுருக்கத்தெல்லாம் தள்ளிட்டு ராய் எட்ஜ் லைன் போட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். இது கிரே கலர் அப்படின்றனால நான் மார்க் பண்ணுறது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். கீழே ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டாச்சு. பேக் ஹைட் எவ்வளோ எடுத்தோம், 14.5. சோல்டர் தையலுக்காக 1/2 இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். அதனால நான் 15 இன்ச் வந்து இந்த லைன்ல இருந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ எடுத்தோம்? 6 இன்ச் எடுத்தோம். அதுக்கிட்டையும் ஒரு லைன் போட்டுக்கிறேன். பேக் நெக் எவ்வளோ எடுத்தோம்? 9 இன்ச். இந்த மாதிரி 3 பக்கம் இப்படி லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது 3க்கும் இப்படி ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சோல்டர். நெக் ரவுண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சோல்டர் வந்து எடுக்கணும். இந்த ப்ளவுஸுடைய நெக் ரவுண்டு எதை வச்சு நம்ம எடுக்கணும் அப்படின்னா ப்ளவுஸுடைய செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்ட் வந்து எடுக்கணும். இந்த ஹூக்குப்பட்டி இருந்தால் எட்ஜில் இருந்து அளவு எடுத்துக்கங்க. வி பட்டி வருதுன்னா இப்படி வி பட்டியை விட்டுட்டு இப்படி வந்து அளவு எடுத்துக்கங்க. எனக்கு ஹூக்குப்பட்டி தான் இருக்குது, அதனால் இதுலேருந்து நான் இதை வச்சு எடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10.25 இன்ச் வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து இருக்குது. அப்போ நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75 வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வந்து எடுத்தோம். இப்போ 2.5 கூட 3/4 இன்ச் தையலுக்காக சேர்த்தோம்னா 3.25 வந்து ஷோல்டர் எடுத்துக்கிறேன். இங்கே என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவை அப்படியே இந்த சைடு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம செஸ்ட்டை வந்து 10.25 எடுத்தோம்ல, அந்த அளவை இங்கே மார்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்கு இங்கே கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் 10.25 தான். மேலே செஸ்ட் ரவுண்டுக்காக என்ன மார்க் பண்ணணுமோ அதையே கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வச்ச நெக் ரவுண்டு 2.75 அதையே கீழேயும் வச்சுக்கலாம். கழுத்து ஒருவேளை அகலமாக வேணும்னா மட்டும் இங்கே 2.75ங்கிறத 3ஆக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் நீங்கள் லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு பேக் நெக் வந்து ரவுண்ட் நெக் தான், அதனால் நான் அதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் கரெக்டாக 1 இன்ச் எடுத்து இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதோட இந்த ஸ்கேல் வந்து டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ நமக்கு வேணும்? 8.5 வேணும். 8.5 இருக்கான்னு பார்க்கலாம். நமக்கு வந்து கிட்டத்தட்ட 9 இன்ச்சே வந்து இருக்குது. 8.75 வந்து இருக்குது. ஒரு 1/4 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த வளைவை கொஞ்சம் லைட்டாக அப்படி மேலே ஏற்றிக்கலாம். 1/4 இன்ச் தானே, அதனால் வளைவை மட்டும் மேலே ஏற்றினா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இங்கே ஒரு சிசர் கட்டு ஆம்ஹோல் ரவுண்டில் 1/2 இன்ச் தள்ளி ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இந்த சைடு நல்லா ஃபுல்லாக கிராஸ் இருக்குது எனக்கு, அதனால் நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே உள் பக்கமாக இழுத்து மடிச்சுக்கிறேன்.
பரமபுரத்தில் வந்து முதல்லலாம் ஒரு
கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் லென்த் வந்து 8 இன்ச் வந்து நம்ம எடுத்தோம். அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து 8.5 வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
ம் அதான்
மேலிருந்து கீழே கை கீழ் உயரம் அப்படின்றது நான் 3.75 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
மாலா.
இப்போ இது ரெண்டுக்கும் வந்து லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நம்ம ப்ளவுஸில் எடுத்தது 8.5. கிராஸாக அப்படி டேப் வச்சுட்டு 8.5 எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது நம்ம 6 இன்ச் எடுத்தோம். அதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. இது ரெண்டுக்கும் கிராஸ் லைன் போட்டுட்டு ஸ்லீவோடைய வளைவு நீங்கள் ரொம்ப கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற அந்த மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங், 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சில் இருக்குது. இந்த 3 இன்ச்சுக்கு கீழ் பக்கமாக அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 இன்ச்சுக்கும் இங்கே இருக்க ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் ஸ்கேல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த அரை இன்ச்சில் இருந்து இந்த 1.5 இன்ச் இருக்குது பாருங்கள், இதுக்கு ஒரு வளைவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப் வச்சுட்டு அரை அரை இன்ச் கேப்பில் இதை அப்படியே நீங்கள் கொண்டு வந்து இங்கே வர வர கால் இன்ச்சில் வந்து வந்துடணும். இந்த மாதிரி வளைவு நீங்கள் எடுக்கும்போது கைப்பக்கம் சுருக்கம் வந்து இருக்காது. இந்த மாதிரி அன்ஈவனாக உங்களுக்கு கிளாத் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் லென்த்து கிட்ட ஒரு சிசர் கட் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த இங்கே சிசர் கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த சிசர் கட் இது ரெண்டையும் இப்படி கரெக்டாக ஈவனாக மடிச்சுக்கோங்க. இது ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல நேரத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த இடம் வருதா, இதுல இருந்து ஒரு அரை இன்ச் கீழே இறக்கிக்குங்க. கண்டிப்பாக அரை இன்ச் இறக்கம் போடுங்க. அந்த அரை இன்ச்ல இருந்து இந்த சைடில் இருக்கிறக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கால் இன்ச்சுக்கும், இந்த சைடில் இருக்கிறக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கால் இன்ச், இந்த மாதிரி வளைவு எடுத்து நீங்கள் கட் பண்ணுங்க. கை சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ இது நான் வெட்டியிருக்க இந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு அழகாக நம்ம இதை கட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. இதே மாதிரி ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணிக்கிங்க. இந்த ஜாயிண்ட் அப்படின்றது நம்ம வந்து அப்புறமா போட்டுக்கலாம். இதுக்கு ஜாயிண்ட் இருக்குல்ல, அதை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் வந்து கிராஸ் கட்டிங் தான் வந்து பண்ண போகிறோம்.
இந்த ஸ்லீவ் கட் பண்ண இந்த பகுதியிலிருந்து கிராஸ் இருக்கும்போது நல்லா ஃபுல் கிராஸ் இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு சரியான கிராஸ் வந்து இல்லை, ஃப்ரண்ட் வந்து லைட்டாக அமுங்கின மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் இந்த துணியை மடித்து போடும்போது கிராஸ் வந்து நீங்கள் எந்த சைடு எடுக்கிறீங்க, உங்களுடைய ப்ளவுஸுடைய அந்த கிராஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கப்பு வந்து எடுப்பாக வந்து வரும். ஓகே, இப்போ நான் இதில் வந்து என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி கிராஸாக கிளாத்தை வந்து வச்சுக்கிறேன். பேக்கை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து ட்ரேஸ் எடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக என்ன கட்டிங் வந்து பண்ண முடியும்னா ஃப்ரண்ட் கட்டிங் தான் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா எல்லா அளவும் இதுலேயே இருக்குது. இதை வச்சு அப்படியே டிராயிங் பண்ணிட்டு முன் உயரம் மட்டும் எடுத்தால் போதும், நீங்கள் டக்குன்னு ஒரு கட்டிங் வந்து பண்ணி முடிக்க முடியும். இப்போ பேக்கை வச்சுட்டு ஃபஸ்ட்டு பேக்கை வச்சு இதை ட்ரேஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பேக் நெக்கை தாண்டி நீங்கள் முன்னாடி நல்லா இந்த எவ்வளோ துணி இருக்கோ அது வரைக்குமே இந்த லைனை வந்து கொண்டு போய்க்கிங்க. ஆம்ஹோல் வளைவுக்கு மட்டும் கையிலேயே இப்படி வளைவு போட்டு விடுங்க. ஸ்கேல் வச்சுட்டும் நீங்கள் லைன் போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கேல் வச்சு போடுங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் பாதி வரைக்கும் டிராயிங் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் போட்டோம்ல நம்ம பேக் சைடு, இதை அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரேஸ் எடுத்தீங்கன்னா போதும். இப்போ நமக்கு அதனுடைய அச்சு அப்படியே கீழே இருக்கும், அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு அப்படி ஒரு வளைவு வந்து எடுத்துக்கோங்க, போதும். இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட்டுக்கு. இப்போ பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸில் நமக்கு முன் உயரம் வந்து அளவெடுக்கணும். முன் உயரம் எது வரைக்கும் அளவெடுக்கணும்னா இந்த டாட், இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடம் இந்த டாட்டோட மட்டும்தான் எடுக்கணும், பட்டியோட சேர்த்து எடுக்காதீங்க. ஒரு சிலர் பட்டியோடையும் சேர்த்து எடுக்கிறீங்க, அப்படி எடுக்கக்கூடாது. இப்படி மடிச்சுக்குங்க. ஷோல்டரையும் ரெண்டாக மடிச்சுட்டு உங்களுக்கு ஆப்போசிட் சைடு நான் எப்படி வைக்கிறேன், சில பேர் இப்படி திருப்பி வைக்கிறீங்க, இப்படி திருப்பிலாம் அளவெடுக்காதீங்க. எப்படி நமக்கு கை வாட்டம் வருமோ அப்படி வச்சு தான் அளவெடுக்கணும். இப்போ இந்த மாதிரி வச்சுக்குங்க. வச்சுட்டு இதை இழுக்காம ஃபர்ஸ்ட் என்ன அளவு இருக்குன்னு பாருங்க. டாட் வரைக்கும் மட்டும்தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஒரு பாயிண்ட் இருக்கு, 2.75 இருக்கு. பட்டி அளவு எடுக்கக்கூடாது. இப்போ இதை அப்படியே இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு லைட்டாக இழுத்து அளவு எடுத்தா எனக்கு வந்து 13.75 இன்ச் வந்து இருக்கு. இப்போ அந்த அளவை நம்ம ஃப்ரண்ட் ஹைட்டாக வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து 13.75 வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதை ஸ்கேல் வச்சுட்டு அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா முன் கழுத்து, ப்ளவுஸை நேராக வச்சுட்டு அந்த ஃப்ரண்ட் நெக்கு இந்த கப் ஷேப்லாம் முன் கழுத்து எடுக்கும்போது இப்படி லைட்டாக தூக்கி விட்டுட்டு இதனுடைய உயரத்தை எடுக்கணும். ஷோல்டர்லேருந்து டேப்பை வச்சுட்டு நேராக வச்சுட்டு எது வரைக்கும் இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 6.5 இன்ச் வந்து முன் கழுத்து உயரம் வந்து இருக்குது. அப்போ டேப்பை இங்கே வச்சுட்டு 6.5 இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல லைன் போட்டுக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுக்கு கழுத்து வந்து லூஸ் ஆகக்கூடாது, சோல்டர் லூஸ் பிரச்சனைலாம் இருக்கக்கூடாதுன்னா ஸ்டிச்சிங் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அதில் நிறையா டிப்ஸ் வந்து சொல்கிறேன். கட்டிங் பண்ணும்போதும் லூஸ் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்றதும் பார்த்துக்கலாம். ரவுண்ட் நெக் தான், அதனால நான் வந்து ரவுண்ட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டாட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ இது ரொம்ப ஈஸியாக எப்படி டிராயிங் பண்ணோம், பேக்கை வச்சு ட்ரேஸ் எடுத்தோம், இந்த பாக்ஸை போட்டோம், ஆம்ஹோல் வளைவுக்கு அரை இன்ச்சை இறக்கணும், முன் உயரத்தை எடுத்தோம், ஃப்ரண்ட் ஹைட்டாக மார்க் பண்ணோம், அவ்வளோதான். இதில் வந்து ஃப்ரண்ட் கட்டிங்கில் வேலையே ரொம்ப ஈஸி. சில பேர் இதுதான் ரொம்ப பயப்படுவீங்க, பயப்படாமல் நீங்கள் ஃப்ரண்ட் கட்டிங் வந்து பண்ணலாம். இப்போ நான் நெக் ரவுண்டு 2.75 மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் டாட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5, இந்த சைடும் 1.5, இந்த பக்கமும் 1.5 வந்து எடுத்துக்கிறேன். டாட் என்ன அளவு எடுக்கிறோமோ அதே தான் இந்த சைடு அந்த சைடு எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதை ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்கலாம்.
ஆ ஏய், நான் வரேன். நைட் வரல, நான் அப்படியே போகிறேன். ம்.
கீழே 1 இன்ச் வந்து வி மாதிரி வந்து போட்டுக்குங்க. இப்போ டாட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் மார்க் பண்ண போகிறது கிடையாது, ஸ்டிச்சிங் பண்ணும்போது தான் காமிக்க போகிறேன்.
வாங்கி.
இப்போ என்ன பண்ணலாம், சோல்டர் லூஸ் வந்து வரக்கூடாதுல்ல, அதுக்கு என்ன பண்ணுறது, நெக்கில் 1/4 இன்ச்சை கிராஸ் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட் பட்டன் பீஸில் 1/4 இன்ச்சை கிராஸ் பண்ணுங்க. ஆனால் பாதி வரைக்கும் தான், இங்கேயும் பாதி வரைக்கும் தான், இங்கேயும் பாதி வரைக்கும் தான். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா கொண்டு போனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஷோல்டர் தூக்கிட்டு இருக்க மாதிரி போயிடும். இங்கேயும் நீங்கள் ரொம்ப கிராஸ் உள்பக்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து போடுற மாதிரி ரொம்ப டைட் ஆயிரும் ஜஸ்ட். அதனால் இதை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு இதில் எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. ஃப்ரண்ட் கட்டிங்கை பண்ணிடலாம். கட்டிங் முடித்த உடனே இங்கே வந்து சிசர் கட்டு மறக்காமல் போட்டுருங்க, இது ரொம்ப முக்கியம், இதை மறக்காமல் பண்ணிடுங்க. அடுத்தது நம்ம பட்டி அளவு வந்து எடுக்கணும். பேக் சைடு பீஸ் இருக்குல்ல, அதை வச்சு தான் பட்டி எடுக்க போகிறோம். ப்ளவுஸில் நான் எப்பயுமே பட்டி அளவு வந்து எடுக்க மாட்டேன், ஏன்னா அதில் சில டைம் அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் இருக்கும். நம்ம என்ன மாதிரி கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த சைடு திருப்பி பாருங்கள், ஏதாவது நீங்கள் கட்டிங் பண்ணும்போது லைட்டாக அதிகமாக இருந்தால் அதை நீங்கள் இதில் வந்து இப்படி கிராஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, இப்போ பட்டி அளவு வந்து எடுக்க போகிறோம். பட்டி அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னா மீதி இந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அந்த கிளாத் வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இது எனக்கு அப் அண்ட் டவுன் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், லைன் போட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச் மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ பட்டியுடைய வித்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. ஃபஸ்ட்டு இந்த கிராஸில் இருந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த சிசர் கட் வரைக்கும் 3.25 வருது. 3.25 அப்படியே இங்கே வச்சுக்கலாம். அடுத்தது இந்த சைட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் 6 இன்ச் வருது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுதான் நமக்கு பட்டிக்கு தேவையான துணியுடைய நீளம். இப்போ பட்டி உயரம் எப்படி எடுக்கிறதுனா, இங்கே ஒரு அரை இன்ச் போடுங்க, இங்கே ஒரு அரை இன்ச், இங்கே ஒரு அரை இன்ச், இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் மேலே அரை இன்ச்சில் இருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனை மடிச்சிடணும். நம்ம ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டோம்ல, அந்த லைனை மடிச்சிருங்க. நான் இப்படி வச்சு காமிக்கிறேன். கீழே இந்த ஸ்கேலில் லைன் போட்ட லைனை மடிச்சுட்டு மேலே இருந்து இதை செக் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ வருதுன்னா 3.5 ஒரு பாயிண்ட் வந்து வருது. அதை நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த துணி எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. ரெண்டாவது பட்டி உயரம்ன்றது 2 தான் வருது. ஆனால் நம்ம 2.5 இன்ச் வந்து வைக்கணும், அதை அப்படியே வச்சுக்கலாம். மூணாவது பட்டி உயரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 3.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. நான் 3.5ன்னு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்கேல் வச்சு நீங்களாம் லைன் போட்டுட்டு இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பட்டி வந்து ரொம்ப ஈஸி. பட்டியுடைய பின் பக்கம்னு தெரியறதுக்கு பேக் சைடில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதில் அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், இன்னொரு பட்டியை கட் பண்ணிட்டு ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து போடணும், அதை வந்து போட்டுக்கலாம். இன்னொரு பட்டி இந்த சைடு 10 தான் அப்படின்றது பார்க்கலாம், இல்லையா இந்த பக்கம் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம பட்டன் பீஸ் வந்து இந்த சைடில் தான் எடுத்துக்கணும். பேக் நெக்கு கட் பண்ணோம்ல, அதில் பட்டன் பீஸ்க்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கரெக்டான அளவே துணியை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கில் இருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு 8.5 இன்ச் இருக்குது அப்படின்னா 1 இன்ச் அதிகமாக சேர்த்து 9.5ன்னு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பட்டன் பீஸோடைய அகலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு இந்த வளைவை கட் பண்ணிக்கிறேன். 8.5 இருக்குது, நான் வந்து 9.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5. கரெக்டாக நீங்கள் இப்படி ஸ்கேல் வச்சுட்டு இன்ச் டேப் வச்சு நீங்கள் 2.5 எடுத்தீங்கன்னாவே வந்து போதும். நம்ம நெக் ரவுண்ட் வந்து 2.75 எடுத்தோம்ல, ஒரு 1/4 இன்ச்சை கட் பண்ணிங்கன்னா போதும். வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், கரெக்டாக வரும். இல்லை உங்கள் நெக் ரவுண்டு 2.5 தான் வைக்கிறீங்கன்னா நீங்கள் எதையுமே கட் பண்ண வேண்டாம். பட்டன் பீஸோடைய உயரத்தை மட்டும் எடுத்து கட் பண்ணாவே போதும்.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து எடுத்துக்கலாம். மீதி எந்த சைடு பீஸில் ஸ்லீவ் ஜாயிண்ட் எடுக்கலாம்னு பார்க்கலாம். துணி நம்ம ஏன்னா நமக்கு பத்தணும். ஓகே, இந்த பக்கம் நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதை மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளே மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் நமக்கு இந்த துணி இல்லாத இருக்க பீஸை இது மேலே வச்சுட்டு என்னுடைய டிராயிங்கை அப்படியே ட்ரேஸ் எடுத்துட்டு கட் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி. இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஜாயிண்ட். ரெண்டு ஸ்லீவுக்கு தான் ஜாயிண்ட் வந்து போட்டுக்குவோம். மீதி இருக்க பீஸில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்ல செல்ஃப் பார்டர் டிசைன் தான் வந்து இருக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்டர் வந்து இருக்கு. அதனால நான் இந்த சைடு வந்து கீழே வச்சுக்கிறேன். இதை இப்படி திருப்பி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த சைடு பேக்ல இருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பீஸை கீழே ஒரு அரை இன்ச் கீழே துணி எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டு வைங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். ரெண்டாவது ஃபுல் கிராஸில் இந்த சைடு வந்து வச்சுக்கிறேன். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்டர் இருக்குது அப்படின்றனால இதில் இருந்து நான் ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்துக்கு ஜாயிண்ட் வந்து கிடையாது. இது நல்லா ஃபுல் கிராஸில் இங்கே போட்டுக்கலாம். மீதி இருக்க பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து எடுத்துக்கலாம். இங்கிட்ட ஒரு பட்டி போடலாம். இந்த சைட்லையுமே ஒரு பட்டி வந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ்ல இருந்து அளவு எடுத்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.